ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும். சங்கீதம் பத்தொன்பது பதிமூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கல்வாரி நாயகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அழகான இலைகளையும் சிவப்பு பூக்களையும் தருகின்ற செடிகளை தொட்டியில் வளர்க்கிறோம். கவனமாக பராமரித்து வந்தாலும் சில நாட்களில் செடிகள் சோர்வடைகின்றன. கவனித்து பார்க்கும்போது அவற்றின் வேர்களில் ஒருவித பாதிப்பு ஏற்பட்டிருப்பதை காண முடிகிறது. மண்ணுக்குள் மறைந்திருந்த பாதிப்பு செடிகளில் தெரிகிறது. பின்னர் அவற்றை வேருடன் பிடுங்கி பாதிப்படைந்த பகுதிகளை வெட்டி மண்ணை சரிப்படுத்தி திரும்பவும் நடும்போது மிகவும் அற்புதமான தோற்றத்துடன் நிமிர்ந்து நிற்கும். இதுதான் நமது வாழ்வு என நினைக்க தோன்றுகிறது அல்லவா? நமது ஆவி தேவனை வாஞ்சித்து கதறினாலும் சரீரத்தின் இச்சையினால் நாம் இழுப்புண்டு ஆத்மாவின் சிந்தனைகள் கரைப்பட்டு மறைவான பாவங்களை துணிகரமாக செய்ய துணிகிறோம் என்பதை மறுக்க முடியாது. சில பாவங்கள் நமக்கு தெரியாமல் செய்து விடுகிறோம். சில நல்லதையும் சுயநலத்துடன் செய்வது உண்டு. சிலவற்றை வெளியரங்கமாகவே ஒப்புக்கொள்வது உண்டு. பல வேளைகளிலும் தவறுகளை மறைத்து வெளியே காட்டிக்கொள்ளாமல் பாவமே செய்யாதவர்கள் போல வாழ்கிறோம். ஒன்று, பிறர் நம்மை தவறாக பார்ப்பார்கள் என்ற பயம். மறுபுறம் இதில் என்ன, உலகத்தில் யாரும் செய்யாததா என்ற சாக்கு போக்கு சொல்லுகிறோம். நமது மனசாட்சி உணர்வுள்ளதாக இருக்கும் வரை குற்ற உணர்வு நிச்சயம் வதைக்கும். நமது எண்ணமும் வார்த்தையும் பலிபீடத்தில் வைக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறதா? தேவன் அனுமதித்த வார்த்தைகளையும் சிந்தனைகளையும் பேசுவேன், நடப்பேன் என்று உறுதி எடுத்தால் நமது வாழ்வு எவ்வளவு அழகா இருக்கும். தேவ பிள்ளையே, நமது மறைவான பாவங்களையும் துணிகரங்களையும் உலகத்துக்கு மறைத்தாலும் தேவனுக்கு மறைக்க முடியாது. ஆகவே சிந்திக்கவும் பேசவும் அவசரப்படாமல் மனதில் தோன்றும் எண்ணங்களையும் பேசும் வார்த்தைகளையும் கர்த்தர் சோதித்து பார்த்த பின்னரே பேசவும் நடக்கவும் நம்மை பயிற்றுவிக்க பரிசுத்த ஆவியானவரின் கைகளில் நம்மை ஒப்படைப்போம். சகல தீமைக்கும் தேவன் நம்மை விலக்கி காப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, உமக்கு பிரியமில்லாத எங்களது மறைவான பாவங்களையும் துணிகரமான பாவங்களையும் உமக்கு முன்பாக அறிக்கையிடுகிறோம். நாங்கள் அதிலிருந்து விடுபடவும் பரிசுத்தமாக வாழவும் எங்களுக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உலக இச்சைகள், கண்ணின் காட்சிகள், பாவ இச்சைகள், மறைவிட பாவங்கள், மது போதை பழக்கங்களுக்கு விலக்கி காத்தருள விண்ணப்பிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், வறுமை, வேதனை, துன்பம், நோய், பிணி நீங்கி ஆரோக்கியமாக வாழவும் ஜெபிக்கிறோம். சத்துருவினால் உடைந்து போன குடும்பங்கள் மிக அன்பினால் மீண்டும் இணையவும், பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, சகோதர சகோதரிகளுக்கிடையே, மாமியார் மருமகளுக்குள்ளே மனவேற்றுமைகள் மாறி ஒரு மனதோடு ஒருவருக்கு ஒருவர் அன்பு கூர்ந்து ஐக்கியத்தோடு வாழவும், கணவன் மனைவிக்கிடையே உள்ள மனஸ்தாபங்கள் மாறி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்து மன்னித்தது போல ஒருவர் குற்றத்தை ஒருவர் மன்னித்து அன்பால் இணைந்து வாழவும் தேவன் கிருபை பாராட்டிட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மூட்டு வலி, எலும்பு தேய்வு, நரம்பு தளர்ச்சி, கல்லீரல், கிட்னி, நுரையீரல், இருதயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சர்க்கரை நோய், கேன்சர், பிபி கட்டிகளினாலும் மற்றும் பல்வேறு நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுக்கையிலும் சிகிச்சையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஏற்ற சிகிச்சை கிடைக்கவும் கர்த்தருடைய கரம் குணப்படுத்தவும் தீர்க்க ஆயுசுடன் அவர்கள் வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடன் தொல்லையினால், மது பிரியரான வாழ்க்கை துணையால், கர்ப்ப பிறப்புகளால் மனபாரத்தோடு கண்ணீரோடு வாழுகிறவர்கள் துயர் துடைக்கப்படவும் மன சமாதானத்தோடு வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காத்திட ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சிக்கும் மற்றும் தேர்வுகளை எழுதி நேர்காணலுக்காக காத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் வாழ்வில் திருமண தடைகள் அகலவும் தேவரீர் ஏற்ற துணையை தந்தருளி திருமணத்தால் இணைக்கப்பட ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் பெண்களின் பயங்கள் பலவீனங்கள் நீங்கி சுகப்பிரசவம் தந்தருளி தாயும் சேயும் ஆரோக்கியமாக காக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீரோடு விண்ணப்பிக்கிற ஒவ்வொருவரின் வாழ்விலும் அன்னாளை ஆசீர்வதித்த தேவன், சாராளை நினைத்தருளின தேவன், ராகேலுக்கு இரக்கம் செய்த தேவன் புத்திர பாக்கியம் தந்தருளுங்க. ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் மூட பழக்க வழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், இருளின் ஆதிக்கம் சாத்தானின் கிரியையின் கட்டுகள் அழிக்கப்படவும், மக்கள் ரட்சிக்கப்படவும், ஊழிய தடைகள் அகலவும், தடையாய் இருப்பவர்கள் மனம் திரும்பவும், கர்த்தருடைய மந்தையில் சேர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு மாணவர்களையும் மாணவிகளையும் கர்த்தர் தமது ஞானம், அறிவு, புத்தி தந்து தேர்வுகளை சிறப்பாய் எழுதி தேர்ச்சி அடைய கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்ம ஆதாய பணிகள் கர்த்தரின் ஆளுகையுடன் செயல்படவும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். நன்மையான ஈவுகளை தர இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.